இப்போ இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியை பார்த்து நீங்கள் நினைக்கலாம், எவ்வளோ பெரிய ஞானம், உலகத்தையே உள்ளங்கையில் வச்சிருக்கலாம் போல, அப்படி ஒரு மூளை மனுஷனுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நீங்கள் நினைக்கிறது போல் மிகச்சிறந்த ஞானம் எதுனா, இந்த உலகத்தையும் இப்படி ஒரு புத்தியையும் மனுஷனுக்கு கொடுத்த தேவன் யாருன்னு கண்டுபிடிப்பது தான். இதை விட ஞானம் உலகத்தில் எதுவும் இல்லை. மனுஷனுக்காக பூமியை உண்டாக்கியதும் மனுஷனை இந்த பூமியில் வச்சதும் மெய்யான சாமி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான். அவர் உண்டாக்குன மூலப்பொருளில் இருந்து நான் இதை கண்டுபிடிச்சேன் அதை கண்டுபிடிச்சேன்னு அவார்டும் புகழும் வாங்குறதுக்கல்ல. பாவத்தின் நிமித்தம் ஆத்மா கெட்டு போய் தேவனை அறிகிற ஞானம் இல்லாமல் மனுஷ குலம் இருந்துச்சான். அதனால் பாவத்திற்கான சம்பளம் மரணத்தை கொடுக்கவும் தேவனை அறிகிற புத்தியை கொடுக்கவும் தேவனே மனுஷனாக வெளிப்பட்டார்னு 1 யோவான் 5:20 சொல்கிறது. எப்படி சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை கொடுத்திருக்கிறார் என்றும் அந்த சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம் என்றும் அறிவோம் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதாவது வந்த மனுஷன் சாதாரணமானவர் அல்ல, அந்த மனுஷன் தான், அந்த மனுஷனான இயேசு தான் மெய்யான தேவன். இப்படி சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க இயேசு பிறந்தாராம். இதற்காகவே உலகத்தில் வந்தேன் என்று வசனம் சொல்கிறது. இப்படி மனுஷனா வந்த இயேசு தான் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனும் என்று வசனம் சொல்கிறது. இந்த இயேசு சொன்ன வசனம்தான் தேவனை தரிசிக்க ஒரே வழி என்றும் இந்த இயேசுதான் மெய்யான தேவன்.